அனைவருக்கும் அன்பான வணக்கம். பெஸ்ட் லேண்ட் சக்தியோட சேனல் பார்க்க வாங்க. இடத்த பார்த்த அனைவருமே புக் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த இடம் செம்மையான சூப்பர்பான மெயின் ரோட்டில் இருக்கிற அற்புதமான இடம். பஸ் வசதி எனி டைம் இருக்கும். பெரிய லெவல், ஹை லெவல் அப்படின்ற மாதிரி ஹை லெவல் லேண்டு இது. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ரஜினின்னா சூப்பர் ஸ்டார், இந்த இடம் மெகா ஸ்டார். ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் போனவுடனே ஒரு பெரிய ஜங்ஷன் வரும். ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் திருப்பதி, பெரியபாளையம் எங்கே வேணாலும் போகிறதுக்கு main road, bus road, on ரோட்லேயே இருக்கிற சரியான அழகான செம்மையாக மாறப்போகிற மெகா சிட்டி இந்த இடம். அந்த இடம் இந்த இடம் இதுதாங்க சூப்பர் இடம். பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ராயல் லுக் இருக்கும். இந்த பஜார்லேருந்து ரெட்ஹில்ஸ்லேருந்து ஆறாவது கிலோமீட்டரில் அங்கேருந்து ஒரு பெரிய பஜாருக்கு பக்கத்தில் தான் இடமே. பல வகையான கடைகள் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, பெரிய பெரிய கோயில் இருக்குது, பக்கத்துலேயே காலேஜஸ் இருக்குது, மெட்ரோ வரப்போது, அனைத்து வசதியும் கொண்ட இடம். மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காத இடம். மெயின் ரோட்லேயே உங்களுக்கு கலக்கலான அருமையான ஒரு நல்ல இடம்னா இந்த இடத்த தான் சொல்லணும். இனிப்புன்னா பூந்தி, இந்த இடம் வாங்கினா மனசு அடையும் சாந்தி. Very lovely great land. பின்னாடி ஒரு பெரிய காலேஜ் இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் போகிற பெரிய ஹை ரோடு வேலை நடந்துகிட்ருக்கு. ஓஆர்ஆர் ரோடு மாதிரி மெயின் ரோடு ஒன்று ரெடி ஆகிட்டுருக்குங்க. அந்த ரோடு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்தினுடைய விலை பல மடங்கு ஏறக்கூடிய ஒரு டாப் டக்கர் லேண்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. பக்கத்திலே இருக்குது காலேஜ். இந்த இடம் வாங்குறதுனால உங்களுக்கு நல்ல நாலேஜ். ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக நாற்பது அடி ரோடு இருக்குங்க. சைடெல்லாம் முப்பது அடி ரோடு. நாற்பது அடி ரோட்டில் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டுங்க. முப்பது அடி ரோட்டில் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா தான் ரேட்டு. அப்ரூவ்ட் லேண்டுங்க, லோன் எலிஜிபிள் இருக்குது. இது direct sale, no commission, no brokerage. Main road பக்கத்துலேயே இருக்கும். ஆன் ரோடு ஃபுல்லாகவே கடைகள், ஷாப்பிங்லாம் வரப்போகுதுங்க. அப்படியே பின்னாடி தான் இந்த இடத்தோட வீடுகள்லாம் வரப்போகுது. வீடு வந்ததுக்கப்புறம் ராயல் லுக் வந்துடும். அதுக்கப்புறம் விலையும் ஏறும், நல்லாயிருக்கும்.
இது பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்குங்க. பெரிய இடம், கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஏக்கர் அப்படியே போயிட்டே இருக்குது. அதனால் வீடுகள் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. ஆயிரக்கணக்கான வீடுகள் கூட வரும். பின்னாடி பின்னாடி இடங்கள்லாம் நிறைய இருக்குது, போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பெருசாக தான் போடுறாங்க. ஒரு பெரிய அம்மன் கோயிலுக்கு எதிரிலே இருக்குது. அம்மனுடைய அருளோட இந்த இடம் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக கண்டிப்பாக இருக்கும். தினமும் கும்பிடுங்க சாமி, இந்த இடம் உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் பூமி. பெரிய லெவலில் மாறப்போகிற ஒரு ராயல் சிட்டி, மெகா சிட்டி இந்த இடம். வாங்குறவங்க ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்கும். வீடுகள்லாம் வரப்போகுதுங்க. இப்போ தான் வேலை நடந்துகிட்ருக்கு. டென் பர்சன்ட் தான் வேலை முடிஞ்சிருக்கு. டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்குள்ளே தான் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் ரோடு போட்டதுக்கப்புறம் பேவர் பிளாக் ரோடு தான் எல்லாம் ஸ்ட்ராங்காக போடுறாங்க. ரோடெலாம் ஹை லுக்காக இருக்கும். ஸ்ட்ரீட் லைட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பஸ் ரோடு எனி டைம் இருக்கும். செகண்டுக்கு ஒரு பஸ் வந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆன் ரோட் சைடு பக்கத்துலேயே பெரிய பெரிய கோயில்லாம் இருக்குது. திருப்பதி ஏழுமலையானுடைய தரிசனம் பார்க்கலாம். பாருங்கள், பஸ் போயிட்டே தான் இருக்கும் எப்போவுமே. ஆன் ரோட்டில் இருக்க ஒரே சைட் இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான். ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு அவ்வளோதாங்க ரேட்டு. இது வீடுகள்லாம் வந்ததுக்கப்புறம் இன்னும் எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். ஜவுளி கடையில் அழகாக இருக்குது சேரீ, இந்த ப இடம் பார்க்கலன்னு சொல்லுவீங்க சாரி. ரோடெலாம் பார்த்தீங்களா, சும்மா அருமையாக ஸ்ட்ராங்காக. இது மாதிரி ரோடு எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் சைடு ஃபுல்லாக பில்லர்லாம் வச்சு சென்டர் ஃபுல்லாக மலை மண் கொட்டி ஜல்லி போட்டு அதுக்கு மேலே பேவர் பிளாக் ரோடு போட போகிறாங்க. இப்போ இதுக்குள்ளேயே கொஞ்சம் இடங்கள்லாம் புக் ஆகிட்டு தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் இடங்கள் இருக்குது. இப்போ வரவங்களுக்கு கார்னர் இடமே கிடைக்கும், நல்லா இருக்கும். வாங்கினீங்கன்னா அதிர்ஷ்டம்தான். ஜல்லிக்கட்டில் அடக்கிறது காளை, இடம் பார்க்க வருவீங்களா நாளை? இடம் வேறு லெவலில் போக போகுதுங்க. வாங்கி வைங்க. பெரிய பெரிய மண்டபம்லாம் கூட கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்குது. ஃபங்க்ஷன் வைக்கலாம். நைட்டில் பார்த்தீங்களா, நைட்டில் வந்து நந்தவனம் தான், பிருந்தாவனம். பெங்களூர் மாதிரி இல்லை. நீங்கள் பெங்களூரில் இடம் வாங்கினா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல இடம், ரேட்டெல்லாம் ரொம்ப சீப்பு தான். இப்போ அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சால் கூட இந்த வீடுங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் இது உங்களுக்கு சீப்பாக தெரியும். ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு அவ்வளோதாங்க rate. Twenty four hours car bus எல்லாம் போயிட்டே தான் இருக்கும். நல்ல மெயின் ஜங்ஷனான ஒரு நல்ல இடம் இது. வாங்குங்க, சந்தோஷமாக பிள்ளைகளுக்கு உங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நல்ல இடம் இது. Direct sale, no commission, no brokerage. Phone பண்ணுங்கள், நானே ரெடிஸ் வந்து கூப்பிட்டு போய் உங்களுக்கு தேவையான இடத்த காட்டுவேன். கண்டிப்பாக நீங்கள் வரணும். நம்பிக்கையோடு உங்கள் அன்பு பெஸ்ட் லேண்ட் சக்தி.